இந்த மணிமாடக்கோயில் திவ்யதேசத்து எம்பெருமானான நாராயணன் இந்த உற்சவத்துக்கு மத்தைய எம்பெருமான்களையும் அழைக்க வேண்டும் என்கிற ஆசையோடே இப்பொழுது தன்னுடைய சந்நிதியினின்னும் புறப்பட்டு மத்தைய பேரை அழைத்து விட்டு வர புறப்பட்டிருக்கிறான். நம் வீட்டிலே ஒரு நிகழ்ச்சி என்னால் அதற்கு வெளியிலிருந்து எல்லோரும் வர வேண்டும் என்கிற ஆசை நமக்கு இருக்குமானால் உடனே நாம் என்ன பண்ணுகிறோம்? வீட்டிலிருந்து நாம் புறப்பட்டு மத்தைய பேரை அழைத்து விட்டு வருகிறோம். இப்பொழுது மணிமாடக்கோயில் திவ்யதேசத்து வெளியிலேதானே மங்களாசாசன வைபவம் நடைபெறவிருக்கிறது. ஆக அதற்கு மத்தைய எம்பெருமான்களெல்லாம் எழுந்தருள வேண்டுமே. எனவே தான் புறப்படுகிறான் நாராயணன், அத்தனை பேரையும் அழைத்து வருவோம் என்று. அந்த முகத்திலேதான் எத்தனை ஆனந்தம்! பெருமான் புன்முறுவல் பூக்கிறான். எல்லா திவ்யதேசத்து எம்பெருமான்களும் தன் வீட்டு வாசல் வருகிறார்கள் என்ன பொழுது அது அவனுக்கே எவ்வளவு ஆனந்தத்தை கொடுக்கிறது. ஆக நம்முடைய ஆனந்தத்தை பற்றி நாம் தனிப்படச் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. எல்லாரும் அதற்காகத்தானே காத்து கிடக்கிறோம். ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணுகிற அழகை நாமும் அனுபவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு. ஆக புறப்பட்ட நாராயணப் பெருமாள் வண்புருடோத்தம சந்நிதி மணவாள மாமுனிகளை தன்னோடே இப்பொழுது அழைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். இந்த உற்சவமே மணவாள மாமுனிகள் சேவிப்பதற்காக உண்டானதுதானே. மணவாள மாமுனிகளுக்கு திருமங்கை ஆழ்வாரிடத்திலே அளவத்த பக்தி. ஆக ஆழ்வார் எப்படி பெருமான்களையெல்லாம் சேவித்தார் என்பதை சேவிக்க வேண்டும் என்கிற ஆசை மணவாள மாமுனிகளுக்கு. அதனால் தானே அவரும் எழுந்தருளியிருக்கிறார். நாம் பண்ணின பாக்கியம் நமக்கெல்லாம் பெருமை. ஆழ்வார் சேவித்ததை சேவிக்க ஆசைப்பட்ட மணவாள மாமுனிகளையும் சேர்த்து நாம் இப்பொழுது வணங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆக திவ்யதேசத்து எம்பெருமான்களெல்லாம் ஒருவர் பின் ஒருவராக வந்து பந்தலுக்கு அடியிலே ஆழ்வார் வரவை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். என்ன விலட்சணமான உறவு இது! பக்தன் பெருமானை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டுமா, அல்லது பெருமான் பக்தனுக்காக காத்திருக்க வேண்டுமா? ரெண்டுமே முக்கியம்தானே. பக்தன் இல்லாமல் பகவான் இல்லை, பகவான் இல்லாமல் பக்தன் இல்லை. இந்த ரெண்டு பேருடைய சம்பந்தமே ரொம்ப விலட்சணமானது, அழகானது. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு பிரிந்து வசிக்க மனமில்லாதவர்கள். கண்ணனெம்பெருமானுடைய சரித்திரத்திலே குசேலர் கண்ணனை பார்க்க வேண்டும் என்று துவாரகைக்கு எழுந்தருளினார். கையிலே ஒரு பிடி அவல் தானே கொண்டு போனார். கண்ணன் நன்னாக உபசரித்தான். குசேலருக்கு கொண்டு போயிருக்கிற அவலை தருவதற்கு மனமில்லை. எவ்வளவு பெரிய அரசனுக்கு இந்த சாதாரண வஸ்துவையா நாம் தருவது என்று அவருக்கு மனதிலே வருத்தம். அதனாலே கொண்டு வந்த அவலை வெளிக்காட்டாமல் இருந்தார். பார்த்த கிருஷ்ணன் கண்டுபிடித்தான். இதோ பாரும், நீர் ஏதோ உம்முடைய துணியிலே மடித்து கொண்டிருக்கிறீர், சின்ன மூட்டையாக கட்டி கொண்டு வந்திருக்கிறீரே, அந்த முடிச்சை அவிழ்க்க வேண்டும் என்று சொல்ல அதிலிருக்கிற அவலை பார்த்தான். எனக்கு அவல் பிடிக்கும் என்று தெரிந்துதானே கொண்டு வந்தீர், பின் ஏன் எனக்கு கொடுக்காமல் மறைத்தீர் என்று அவரிடத்திலிருந்து பிடுங்கி எம்பெருமான் உண்டானாம். தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பக்தன் சமர்ப்பிப்பது சார் எப்பொழுதும் எம்பெருமானோடே கூட வேண்டும் என்கிற ஆசை உடையவர் அவர். ஆனால் அவரே தெரிவிக்கிறார், அங்கடியவரோடென்னுகொலோ அணுகு நாளே. நமக்கு பெருமானோடே சேருவது உத்தேசியமாய் இருந்தாலும் கூட அடியார்களோடு நாம் கலக்க வேண்டும், அடியார்களோடே கூடியிருக்க வேண்டும் என்கிற பாரிப்பை தாம் வெளியிட்டருளினாரே. ஆக ஒரு பக்தனானவன் பகவானிடத்திலேயும் அன்பு கொண்டிருப்பன், பாகவதர்களிடத்திலேயும் அன்பு கொண்டிருப்பன். ஆக இப்பொழுது ஆழ்வாருக்கு ரெண்டுமே கிட்டி இருக்கிறது. ஆக இருவகைப்பட்ட ஆனந்தத்தாலே திளைத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது பதினோரு திவ்ய தேசத்து எம்பெருமான்கள் நந்தாதீப கடப்பிரணர்த்தக மகாகாருண்ய ரக்தாம்பக ஸ்ரீநாராயண புருஷோத்தமபதி ஸ்ரீரத்ன கூட்டாதிபான் வைகுண்டேஸ்வர மாதவௌ ச கமலாநாதம் ச கோபீபதிம் நௌம்யேகாதச நாகபுரியதிபதீன் சார்த்தம் கலித்வம்சினா என்று ரொம்ப அழகான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சுவாமி மணவாள மாமுனிகள் இயற்றினதாகச் சொல்லுவார்கள். இந்த ஸ்லோகத்திலேயே ரொம்ப விசேஷமான விஷயம் என்னவென்னால், பதினோரு திவ்யதேசத்து எம்பெருமான்களுடைய திருநாமங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமங்கையாழ்வார் வணங்கி கழிக்கிறார் அந்த திவ்யதேசத்து எம்பெருமான்களை. இந்த ஸ்லோகத்தில் அழகு இருக்கிறதே அதை. அடுத்தது நான்காவது எம்பெருமான் ஸ்ரீ பள்ளிக்கொண்ட பெருமாள் என்று திருநாமத்தை பெற்றிருக்கிற திருத்தத்தியம்பலத்து எம்பெருமான். இந்த எம்பெருமானுக்கு விசேஷமான இன்னொரு திருநாமம் உண்டு, ரக்தாம்பகன் என்கிற பெயர். செங்கண் மால். பெருமானிடத்துல அழகு எது என்னால் கண் தானே அழகு. கண்ணினால் தானே அத்தனை பேரையும் குளிர நோக்குகிறான் இறைவன். கப்யாசம் புண்டரீகாட்சமேவ மக்ஷிணி. இது சாந்தோக்கிய உபனிஷத்திலே ரொம்ப அழகான வார்த்தை. பரமபுருஷன் யார் என்ன விசாரம் பண்ணுகிற காலத்திலே எவன் செந்தாமரை கண்ணனாய் சிவந்த கண்களை அப்பொழுதலர்ந்த தாமரை போன்ற கண்ணை உடையவனாய் அமைந்திருக்கிறானோ அவனே பரதத்துவம் என்று நிர்ணயம் பண்ணிவிடலாமாம். ஆக ரொம்ப அழகான விஷயம் காட்டப்படுகிறது. அந்த காலத்திலே சக்கரவர்த்தி திருமகனான ராமனை தசரதன் அழைத்தான். நாளைக்கு உனக்கு பட்டாபிஷேகம், நீ ராஜாவாக முடிசூட்டிக்கொள் என்று சொன்ன பொழுது சிரித்தான், புன்முறுவல் பூத்தான் ராமன். அடுத்த நாள் அழைத்து உனக்கு பட்டாபிஷேகம் கிடையாது, நீ வனத்துக்கு போக வேண்டும் என்று சொன்ன பொழுது முந்தின நாள் சிரித்ததைக் காட்டிலும் அதிக அளவு சிரித்தானாம் ராமன். துன்பம் வந்த காலத்தில் இன்னமும் ஆனந்திக்கிறான் எம்பெருமான். கம்பநாட்டாழ்வார் எழுதினார், அப்பொழுதலர்ந்த தாமரையை வென்னதம்மா, வனத்துக்கு போ என்று சொன்ன உடனே ராமனுடைய சிரிப்பும் கண்ணழகும் அமைந்திருக்கிறதே, அது அலர்ந்த தாமரையை கூட வெற்றி கொள்ளும்படியாய் அமைந்திருந்தது. ஆக செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் என்ன ஆண்டாளுடைய பாசுரம். ஆக செம்மையான கண்ணை உடையவன், சிவந்த கண்களை உடையவன், குளிர நோக்குபவன். அந்த செங்கண்மாலையும் ஆழ்வாரோடு சேர்ந்து நாம் சேவித்துக் கொள்வோம். ஆக நான்கு எம்பெருமான்கள் இதுவரைக்கும் அனுபவித்தோம். முதலிலே நாராயணப் பெருமாள், அடுத்தது குடமாடு கூத்தர், மேலே செம்பொனரங்கர், கடைசியிலே பள்ளி கொண்ட பெருமாள். அதற்கடுத்ததாக ஐந்தாவதாக ஸ்ரீநாராயண என்று பெயர் பெற்றிருக்கிற அண்ணன் பெருமாள், திருவெள்ளக்குள திவ்யதேசத்து எம்பெருமான், ஆழ்வாருடைய மாமனாரகமாகிற திருவெள்ளக்குளம், அந்த திவ்யதேசத்தைச் சேர்ந்திருக்கிற இறைவன். திருமலை ஸ்ரீனிவாசனுக்கே இவர் தமையனார் என்கிற சிறப்பு பெயர் இவருக்கு உண்டு. ஏன் இன்னைக்கும் கூட பல பேர் திருமலைக்கு ஏதாவது பிரார்த்தனை செய்துவிட்டு அங்கே செய்ய முடியவில்லை என்னால் இந்த திவ்யதேசத்திலே வந்து செய்து விடுவதை நாம் பார்க்கிறோமே. ஏற்றுக்கொள்ளுகிறான் திருமலையப்பன், என் தமையனிடத்திலே நீங்கள் கைங்கரியம் பண்ணினீர்கள் என்னால் எனக்கு பண்ணினதாக நான் நினைத்து கொள்ளுவேன் என்று ரொம்ப ஆனந்தத்தோடே தெரிவிக்கிறானாம். ஆக ஐந்தாவது எம்பெருமானாக ஸ்ரீ நாராயணனாக அண்ணன் பெருமாள் ஆழ்வாருக்கு முன்னே வந்து நின்று ஆழ்வார் அந்த பெருமானை சுற்றி வந்து அவர் விஷயமான ஒரு பாசுரத்தை பக்தர்கள் சேவிப்பதையும் கேட்டு கண்டு நாம் அனுபவிப்போம். பக்தர்கள் வெள்ளத்திலே எங்கு பார்த்தாலும் நமக்கு மனிதர்கள் தானே தெரிகிறார்கள். அந்த சமயத்திலே ஆழ்வாரும் வந்து எழுந்தருளி மக்களிலே ஒருவராக தம்மை நினைத்து கொண்டு, நாம் ஆழ்வாரை அப்படி நினைக்க முடியுமா? நம்மையெல்லாம் உயர்த்த பிறந்தவர் அவர், நம்மையெல்லாம் உயர்த்துவதற்காகவே தாழப் பிறந்தவர் ஆழ்வார். ஆக மக்கள் வெள்ளத்திலே மக்களோடு ஒரு மக்களாக தாங்களும் நின்று கொண்டிருப்பதிலே மட்டும் சிறந்தவன் அல்லன், கேட்பதற்கு முன்னமேயே நாம் விரும்பியதை கொடுப்பதிலே சிறந்தவன். ஆக திருமணிக்கூடத்து எம்பெருமானாகிற வரதராஜன் ஆழ்வார் திருவாக்கிலிருந்து பாசுரத்தை பெற வேண்டும் என்கிற எண்ணத்தோடே ஆழ்வாருக்கு முன்னே வந்து நின்று ஆழ்வாரும் அவனை சுற்றி வந்து அவனிடத்திலிருந்து மரியாதைகளை பெற்றுக்கொண்டு எல்லாருமாகச் சேர்ந்து ஆழ்வார் பாசுரத்தை பாடி மயங்கப் பண்ணும்படியான சன்னிவேஷம் இது.
மங்களாசாசன வைபவத்திலே ஏழு திவ்ய தேசத்து எம்பெருமான்களை இதுவரைக்கும் ஆழ்வார் கண்டு மகிழ்ந்தார். மேலே எட்டாவது எம்பெருமானாக ஸ்ரீ வைகுண்டநாதன் என்று பெயர் பெற்றிருக்கிற வைகுந்த விண்ணகரத்தைச் சேர்ந்த எம்பெருமான் தான் எழுந்தருளிக் கொண்டிருக்கிறான். ரொம்ப அழகான தேசமாயித்தே ஸ்ரீ வைகுண்டம். இந்த சம்சாரம் என்பது ரொம்ப கொடியது. ஏனென்றால் இதிலே எந்த நேரத்திலே என்ன நடக்கும் என்பதையே நாம் அறிந்திருப்பதில்லை. ஆனால் ஸ்ரீவைகுண்டம் என்கிறது விசேஷமான நகரம். அந்த இடத்திலே நமக்கு பகவத் அனுபவத்தை தவிர, அதாவது எம்பெருமானை வணங்குவதைத் தவிர வேறு வேலையே கிடையாது. வைகுண்டேது பரேலோகே ஷியாசார்த்தம் ஜெகத்பதிஹி ஆஸ்தே விஷ்ணுரச்சிந்தியாத்மா பக்தைர் பாகவதை சஹா என்கிற அழகான ஸ்லோகம் ஒன்று உண்டு. வைகுண்டத்திலே திருவோடே கூடியிருக்கிறான் எம்பெருமான், பக்தர்களோடும் பாகவதர்களோடும் கூடி கழிக்கிறான் என்ன பார்க்கிறோமே. அந்த வைகுந்தநாதனே நமக்காக இந்த நில உலகத்திலே, இந்த திவ்யதேசத்திலே thirunangoor திருப்பதியான வைகுந்த விண்ணகரத்துக்கு வந்து சேர்ந்து நம்மையெல்லாம் அனுகிரகித்து கொண்டிருக்கிறான். ஆழ்வாரோடு சேர்ந்து அந்த எம்பெருமானுடைய அழகிலே நாமும் மயங்குவோமாக. ஆழ்வாரிடத்திலே எந்த அளவுக்கு அன்பு இருக்கும் என்னால், ஓரோர் திவ்யதேசத்து எம்பெருமான்களும் தாங்கள் வரிசையிலே நின்று பாசுரத்தை பெற்றுக்கொண்டு செல்லுவர்கள். அந்த கிரமத்திலே இப்பொழுது திருத்தேவனார் தொகை என்கிற திவ்யதேசத்தைச் சேர்ந்த மாதவப் பெருமாள் எழுந்தருளிக் கொண்டிருக்கிறான். மாதவன் என்னால் ஸ்ரீ மகாலட்சுமியை தன்னுடைய நெஞ்சிலே தரித்தவன் என்பது பொருள். அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரைமார்பா. இன்னைக்கும் நாம் திருமலையிலே திருவேங்கடமுடையான் ஸ்ரீனிவாசனை வணங்கினோம் என்னால் திருமார்பிலே ஸ்ரீ மகாலட்சுமி தானும் சேவை சாதிக்கிறாளே. ஆக அகலாதவளாக பிராட்டி பெருமான் திருமார்பிலே உரைகிறாள். ஆக மாதவன் என்பது ஸ்ரீ மகாலட்சுமியோடே கூடின நாராயணனை குறிக்கும்படியான வார்த்தை. மா